அனைவருக்கும் வணக்கம். 2021 திமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் வீழ்ந்து கிடந்த பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துறதுக்காக 5 பொருளாதார மேதைகளை நியமிச்சாரு முதல்வர் MK Stalin. அத்தோடு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக துபாய், ஜப்பான், சிங்கப்பூர்னு போயிட்டு வந்தாரு. ஆனா டாஸ்மாக்ல மது விற்பனை அதிகரிச்ச அளவுக்கு, கள்ளச்சாராயம் பெருகின அளவுக்கு, போதை வஸ்துக்கள் தாராளமா கிடைக்கிற அளவுக்கு மாநிலத்தோட பொருளாதார நிலைமை உயர்ந்திருக்கான்னு நீங்க தான் சொல்லணும். இந்த நிலையில தான் பழைய மாதிரியே தொழில் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக அமெரிக்கா கிளம்பி இருக்கார் முதல்வர் MK Stalin. போறப்போ சென்னை விமான நிலையத்துல வச்சு ஊடகங்களுக்கு பேட்டி அளிச்சிருக்கார். அப்போ பெரும்பாலான கேள்விகளை ஒரே ஒரு செய்தியாளர் தான் கேட்கிறார். அதை விட முக்கியமான விஷயம், செய்தியாளரோட ஒவ்வொரு கேள்விக்கும் துண்டு சீட்டை பார்த்து தான் பதில் சொல்றார் முதல்வர் MK Stalin. செய்தியாளர் கேட்கிற கேள்விக்கு துண்டு சீட்டுல பதில் எப்படி வந்ததுன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை இந்த செய்தியாளர் சந்திப்பே ஒரு செட்டப் தானோ என்னவோ. அதுலயும் ரொம்ப கஷ்டமான ஒரு கேள்வியை கேட்கிறார் செய்தியாளர். சார், அமெரிக்கா போயிட்டு வந்ததும் தமிழக அமைச்சரவையில மாற்றம் இருக்குமான்னு. இதுக்கு முதலமைச்சருங்கிற முறையில இருக்கும் இருக்காதுன்னு ஒரே வார்த்தையில முதல்வர் MK Stalin பதில் சொல்லி இருக்கலாம். ஆனா அவர் அப்படி சொல்லல. சில வினாடிகள் அந்த துண்டு சீட்டை புரட்டி புரட்டி பார்த்து கடைசியில மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்றார்.
இந்த சார், நீங்க அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது.
Sir.
Wait and see.
செய்தியாளர் சந்திப்புன்னா எந்த செய்தியாளர் எந்த கேள்வியை கேட்பார்னு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்க இவருக்கு மட்டும் துண்டு சீட்டில் பதில் இருக்கிறது. அப்படின்னா என்ன மாதிரியான கேள்விகளை செய்தியாளர் கேட்கணும்? அதுக்கு இப்படித்தான் பதில் சொல்லணும்னு யாரோ ஒருவர் பின்னாலிருந்து இயக்குறாங்கன்னு தானே அர்த்தம். சரி, அதை விடுங்கள். இதையெல்லாம் பார்க்கிறப்போ கொஞ்சம் கூட தன்மானம், சுய மரியாதை, வெட்கம், மானம், சூடு, சொரணை இல்லாத பெரும் கூட்டம் ஒன்று செய்தியாளர் என்கிற போர்வையில உலவிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். செய்தியாளர் என்றால் அவர்களுக்கென்று குறைந்தபட்சம் நியாயம் இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான செய்தியாளர்கள் அந்த நியாயத்தின் பக்கம் இருக்கிறாங்களான்னு தெரியல. இதனாலதான் RS Bharathi அப்பவே சொன்னார், இங்க இருக்கிறதெல்லாம் விபச்சார ஊடகங்கள்னு. நன்றி.